அம்மா, இந்த முக்காடு எடுத்த உடனே
அம்மா எடுத்த உடனே
ஆஹா.
யாரம்மா எந்த ஊரு ராணிகளா?
ஆ ஆ
உங்களை பார்த்தால் ஒரு குடிப்படை மக்களை போல தெரியல.
உண்மைதான்.
ஏன்னா குடிப்படை மக்கள்லாம் ஏழ்மையா இருப்பாங்க.
ஆ ஆமா.
ஆனா அதை போல உங்களுக்கு தெரியல, ஏதோ ஒரு நாட்டு ராணிகள் போல தெரிகிறது.
ஆ ஆஹா.
நீங்க எந்த நாட்டு ராணிகள்?
ஆ
உங்கள் முகத்திலேயே ஜொலிக்கிறது கலைகள் எல்லாம்.
ஆ
நீங்க யாரம்மா, என்ன ஊரம்மா?
அம்மா, ஆகாய மார்க்கமாக ரதம் செய்யக்கூடிய ஆகாய கெந்திரவனுடைய மனைமார்கள் நாங்கள் சரியாக 27 பேர். 27 பேருக்கும் புத்திரபாக்கியம் இல்லை என்று சொல்லி தேவாதி தேவர் சபைக்கு முன்பதாக வரம் கேட்பதற்காக எங்க மனைவிமாரை அழைத்து கொண்டு போனார்.
ஏம்மா உங்க புருஷன் வரம் கேட்க போறதுக்கும் நீங்க போறதுக்கும் இந்த ஆணை குந்திமாபட்டினம் வந்ததுக்கு என்னம்மா இருக்குது?
ஆமா. ஆ
ஆனா அதுலதான்
ஏம்மா
ஆயா
வருதுங்களே,
இங்க பாருமா, அதுலதான் வருது.
எதுலடி?
அதுல
அதுலதான் வருது.
ஏங்க எதுல கேட்க மாட்டாங்க ஆம்பளை.
ஆமா சொல்றேன் நாங்க.
அப்படி ஆகாய மார்க்கமாக போய் கொண்டிருக்கும் பொழுது
ஆ
என்னை அடித்து பேசுகிறாள், நான் போய்விடுவேன் நிச்சயமாக.
அம்மா அம்மா நீ பண்ணிட்ட, நீ கேளுமா முழுசா.
என்னத்த பண்ணேன்? சத்தியம் தானே பண்ணேன்.
அதான் பண்ணு.
அப்படி ஆகாய மார்க்கம் போய் கொண்டிருக்கும் போது என் கணவருக்கு திடீரென்று தண்ணி தாகம் ஏற்பட்டது.
ஏன் அதுக்கு தண்ணி கொண்டு வரட்டுமா? இது
ஏமா அம்மா இங்க வாமலே தில்லு தரணும்.
அம்மா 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 இந்த இங்க வாடி, அடியே அடியே இங்க வாடி. ஏன்டி அங்க ஆடிட்டு திரிக்கிற? ஆடி கிளம்பிட்டா?
அப்புறம் தண்ணி தாகம் ஏற்படுதுங்கிறாங்க.
வாடிங்க வாடிங்க.
அம்மா
பாடியா
அப்பொழுது
அம்மா
பாடி என்கிறாள்.
ஆகாய மார்க்கமா போகும் பொழுது அங்க ஏரியா குளமா குட்டையோ ஒரு அருவியா தண்ணி தாக எடுத்தா நாங்க தண்ணி குடிப்பதற்கு
ஆ ஆ ஆமா.
வானலோகத்துல எதுவும் இல்ல.
எதுவுமே இல்லை.
ஆகாயத்துல யாரும் புருஷன் போரா போட்டு வச்சுக்கிற, அப்படி பைப்பு திரும்பி தண்ணி பிடிக்கலாம்னு.
ஆமா, ஏன் புருஷன் போடலாலும் உன் புருஷன் போர் போட்டு வைக்க சொல்லு போ.
என் புருஷன் போர் வேலை செய்யலன்னா அங்க போனோம்.
அப்பொழுது நான் வெத்தலை தாம்பரத்தை கொடுத்தேன்.
ஆ
யார் நீங்க?
ஆமா, வெத்தலை தாம்பரத்தை கொடுத்து
சரி சரி,
ஆ
இதை வெத்தலை தாம்பரத்தில் வாயிலை போட்டு நீங்க உமிழ்ந்தீங்கள் என்றா அதுல சுருக்கக்கூடிய உமிழ்நீராகப்பட்டது இந்த தண்ணி தாகத்தை அடக்குன்னு சொன்னோம்.
ஆ ஆ ஆ
அதே மாதிரி என் கணவர் வெத்தலை தாம்பரத்தை போட்டாரு.
போட்டாரு.
ஆமா ஆமா
ஆமா,
தாகமும்
தீர்ந்தது.
தீர்ந்துச்சு.
ஏம்மா தாகமும் தீர்ந்து விட்டது.
ஆமா
தெய்வலோகம் போனீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமா பிள்ளை வர கிடைக்கும்.
ஆமா.
அதை விட்டுட்டு இங்க வந்தா நானா உங்களுக்கு பிள்ளை வர கொடுக்க முடியும்.
ஆ
ஆனா அதுலதான் வருதுங்க.
அப்பா
ஏழாங்க.
எதை பிடிக்கிறோம்?
5 ரூபாய்க்கு பண்ண சொன்னா 55 ரூபாய்க்கு பண்ண 50 6 தரோம்.
ஆயா தூக்காயா
கீழே கீழே எல்லாம்.
ஏ இப்படி பண்றாங்க.
அம்மா
அப்பொழுது தண்ணி தாகம் எடுத்து சிறிது தூரம்
குழலுக்காரரு 75 ரூபா போட்டு எடுத்து கொடுத்தாரு எனக்கு இந்த சீலை.
ஆ
நிஜமா.
புடவை பரவாயில்ல, அருமையா
ஏலத்துல எடுத்து கொடுத்திருப்பாரு.
ஆமா,
ஏம்மா குழலுக்காரர்கிட்ட போயா வாங்கின?
ஏய், அப்படி சிறிது தூரம் மறுபடியும் மீண்டும் பயணம் செய்தோம்.
எங்க அண்ணாடி
அப்படி பயணம் செய்யும் பொழுது என் கணவராகப்பட்டவருக்கு மயக்கம் ஏற்பட்டது.
ஆ
தலை சுத்தலும் மயக்கமும்.
மயக்கம் வந்ததா?
ஆமா, தலை சுத்தல் ஏற்படும் பொழுது அந்த வெத்தலை தாமத்துல ஏதோ ஒரு சொத்தப்பாக்கு இருந்த தலை சுத்தல் ஏற்படுங்க.
சரி சரி.
ஆ
அதனால வெத்தலை பாக்க கீழே உமிழ் விடுங்கள், துப்பி விடுங்கள் என்று சொல்ல அவர் கீழே துப்புனாராயா.
ஆ ஆ
ஏம்மா கீழே துப்புனா அந்த கீழே தாம்பூலம் தரித்ததோர் தாம்பூலம் கீழே துப்புறதுக்கும் தரையில தான் உழுவும்.
அது எங்க போய் உழுவோம்? அது தரையில உழுவுலியே,
அப்புறம் எங்கடி உழுவும்? இதுலயே உழுவும்.
அது எதுல உளுந்துச்சு தெரியுமா?
எதுலடி உளுந்தது?
அதுலதாம்மா விழுந்துச்சு. அதுல
எதுல எதுல?
உங்க அண்ணனாகப்பட்ட ஸ்ரீமந்த நாராயண கண்ணன்.
எங்க அண்ணன் எம்பெருமான் மாயக்கண்ணன்.
ஆமா, கிருஷ்ணா நதிக்கோரம் ஆமா, குளிச்சு நீராடி விட்டு உலக நன்மைக்காக தவம் செய்தாரா.
ஐயோ நதிக்கரையோரம்.
இரு கரங்களை கூப்பி அப்படி அந்த இரு கரங்களை ஏந்தி தவம் செய்யும் பொழுது நாங்க மேல துப்புன வெத்தலை தாம்பலம் கீழே போய் உங்க அண்ணன் கையிலேயே விழுந்துருச்சு.
அரிய சண்டாளிகளா, ஏண்டி அவர் எப்பேற்பட்டவர்?
ஆமா
இந்த உலகத்தையே ஓரடியாக ஈரடியாக இழந்த கண்ணன்.
ஆமா,
சரி,
இழந்த கண்ணன் ஆமாங்கிறீங்களா முண்டைங்களா?
அளந்த கண்ணன் ஓரடி ஈரடி உலகளந்த மாய கண்ணன்.
உலகளந்த மாயவன், இந்த உலகத்தையே அளந்த கண்ணன்.
ஆமா,
அந்த மாயவரி கையிலே போய் விழணும்.
ஆமா.
பிறகு என்னடி ஆச்சு?
அதுக்கப்புறம் என்ன ஆச்சு தெரியுமா?
உளுந்தது கப்புறம்
உன்னை வந்து கோவப்பட்டு அவரோட நாணய திசுக்களை அதை பார்க்கும் பொழுது இந்த கெந்திரவனுக்கு எவ்வளவு ஒரு திமிரு, 27 மனைவிமார்களை அழைத்து கொண்டு போறான் அப்படின்னு சொல்லி அவர் கையில இருக்கக்கூடிய சுதர்சேதன சக்கரத்தை ஏவி விட்டு என் கணவருடைய தலையை வெட்ட சொல்லிட்டாரே சாமி.
ஆ ஆ ஆ ஆ
அப்படியா சொல்லுவாரா முண்டே? ஏண்டி சண்டாளிகளா, அங்க போய் எங்க அண்ணன் விட்ட சக்கரம் உங்களுடைய கணவருடைய சிரமம் இருக்கட்டும்.
ஆ ஆ ஆ
அதற்கு முன்பதாக அவருக்கு வெத்தலை தாம்பூலம் தந்தது யாரு?
பின்னாடி நிக்கிறாள் அவ எலும்பி.
நானே தான்
நீங்களே தான். உங்களால தான் உன்னுடைய கணவர் துப்புனார் கீழே.
ஆமாயா,
நீங்க கொடுக்கலைன்னா
செத்துருப்ப அப்படி தண்ணி
செத்துருப்பாரே தண்ணி தாகத்து.
செத்தா சாப்பிட்டோம்.
தாவத்துல.
அந்த வெற்றிலை தாம்பூலம் கையில் உழுவுமா?
ஆஹா, போலாது.
உழுவாது. ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய்.
ஆ, ரெண்டு மாங்காய்.
அது மாதிரி ஒரு பக்கம் கெந்தூரனுடைய சிரத்தை போய் எங்க அண்ணனுடைய சக்கரை இருக்கட்டும்.
ஆ ஆ சரி. ஆ ஆ
அதுக்கு முன்னாடி சண்டாளிகளா, இதுக்கு காரணமாக இருந்தவங்களை சும்மா விடுவனா? சண்டாளிகளா,
இருடி இருப்பாங்க.
அதை சண்டாள பாவி என்னை கொல்லாமல் விடுவேனா? வாடி ஓடி வாடி
வாடி.
அந்த அயனை தான் பகைத்து இந்த அகிலத்தில் வாழணுமா? ஐயோ அம்மா, ஓ என் அண்ணாவே, என் அண்ணாவே, இந்த ஆயுதை தனிப்படி தனியத்தில் வாழ முடியுமா?
வாழ முடியாத ஐயா, சாவுங்க ஐயா. எதுக்கு அதை அவுத்த? வெத்தலை ஆயா, ஆயா வெத்தலை கொடுத்துள்ள ஆளையே காணாயா.
மேல படுத்துக்கிட்டே பேசுறீங்க.
இல்ல ஐயா, வெத்தலை கொடுத்துள்ள ஆளையே காணாயா.
எங்க
கூப்பிடுங்க,
எங்கேயோ போயிட்டாயா.
ஏப்பா கூத்து நல்லா இருக்குது.
கூப்பிடு,
எந்த ஊரு?
உங்க ஆயா பிறந்த ஊரு.
கூப்பிடு, அவளை கூப்பிடு,
அப்பா
என்ன அடிக்கிறேங்க?
ஐயோ கூப்பிடு,
ஏங்க புழுது காட்சி குழலுக்காரரே.
கூப்பிடு அவளை, கூப்பிடு, கூப்பிடு.
ஏங்க கொஞ்சம் வழி விடுங்க.
கீழே இறங்கி வா,
ஏ பாடி பத்தினி.
கீழே இறங்கி வா. அதனால சண்டாளிகளா, உண்மையாலும் சொல்றேன், இதற்கு மேல என்னைக்கு எங்க அண்ணன் கையில போய் என் அண்ணனுடைய கையில் போய் வெற்றிலை தாம்பூலம் விழுந்ததோ, இன்னைக்கு நான் சொல்றேன், உங்களுக்கு செய்த சத்தியம் பொய்யாகட்டும்,
சரி.
சரி.
உங்களை ஒரு பொழுதும் காப்பாற்ற முடியாது, முடியாது, முடியாது. போங்கடி.
ஏய் ஒரே நவரக்கூடாதுங்க.
அடிக்கூடாது.
வா. ஓய் ஏய் கமான்,
எதுக்கு அடிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க, எதுக்கு அடிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க.
ஏய் வாடி, ஏய் வாடி, ஏய் நில்லுடி,
நான் சொல்றேன் நீ வாடி. ஏடி ஏய்
இரு, எதுக்கு அடிக்கிறேன்னு
ஏய்
ஏன் மத்தாலக்காரங்கிட்ட
சொல்லிட்டாங்க.
வா, நான் சொல்றேன்
போற?
நான் பாடிட்டு அடிங்க, நான் வாங்கிக்கிறேன்
ஏன் மத்தாலக்காரங்கிட்ட போற?
ஏய் இங்க வாடி, இங்க
சொல்லு.
இங்க வா.
வாடி, அடி இங்க வாடினா வா.
ஆனா அங்கே நில்லுங்கடி. யாயா எனக்கு காது கேட்குமா கேட்காதா?
வேணும்னு யாராவது பண்ணாங்களா?
ஏண்டி ஏண்டி நாதேரி முண்டை கேர் ஏழு தேவடியா முண்டை ஏல ஓ ஏழு மாத்தால போனவளே, ஏழு இந்த கோயில் பூசாரி போற தேவடியா முண்டை, என்னமா குருகுலாத வம்சத்துல வாக்கப்பட்டவா, அழியாத சந்திரகோடு பிறந்த விட்டு வாக்கப்பட்டவனா, ஏல நாதேரி தேவடியா முண்டை, என்னத்துக்குள்ள சத்தியம் செஞ்ச?
ஏ திட்டமிட்ட திருட்டோலி முண்டை. ஏய் ஏய்
ஏ சத்தியம் என்ன செஞ்ச?
ஒரே படுக்கிறதுல எந்திரி எந்திரி. எங்க அவர்கிட்ட போற?
ஏண்டி
சரி, இப்ப உங்களுக்கு என்ன பண்ணணும்?
ஓய் ஏது என்ன மயிருக்கடி அடிக்க?
சத்தியே என்னத்துக்கு சத்தியம் செஞ்ச?
ஏய் வாடி வா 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 வா.
ஏன் வாடி, வா இங்க வா. அப்புறம் அவங்க மேல ஒரே மேலே அடிச்சு போடுவா. அப்புறம் நான் சத்தியம் என்னத்துக்கு செஞ்ச?
இரு,
வாடிங்க. ஏண்டி அடிக்கிற
ஏய் இரு, ஏன் ஒரே நிமிஷம் இரு. இரு,
ஏய் என்னடி பேச்சு?
அந்த மாயவர்.
என்னடி பேச்சு? என்னடி பேச்சு? ஏய் என்னடி நடிக்கிற? என்னடி நடிக்கிற?
என்னடி எப்படி
ஏன்டி ஓலி ஓலி ஒரே நிமிஷம் நில்லுங்க.
எவ்வளவு அழுத்தாவட சண்டார ஓலிய.
என்னடி திருச்சோரி
ஒரே ஒரு பொம்பளை 27 பொம்பளைங்களை போட்டு அடிக்கிற. இவ அவ்வளோ பெரிய இவ.
நான் என்ன மோசமான பொம்பளை.
அடியே பத்தினிய. ஏய் எங்கடி எங்கடி
என்னடி என்னடி இழுக்கிறீங்க?
ஏய்.
ஏன்டி பத்தினி முத்தகா செத்து போனா எப்படி அக்கா மாரடிப்ப? திண்டுக்கலுக்கு திருவண்ணாமலைக்கு திடீர் திடீர்னு மாரடிப்பா. அது மாதிரி கணக்கா பேசாதீங்க முண்டைங்களா.
அடி சுந்து கல்லிக்கு சொடல கல்லிக்கு எங்க இருப்பா மாப்பிள? சுந்து கல்லிக்கு சொடல கல்லிக்கு எங்க இருப்பா மாப்பிள? சோள தட்டை தூக்கி பார்த்தா அதுல இருப்பா மாப்பிள்ளைன்னானா.
ஆமா ஆமா.
எங்கடி மாப்பிள்ளை புடிச்சு திரு நீ ஊருக்குள்ள?
எங்கடி எங்கடி ஓடி எனக்கு திருட்டு முட்டை.
என்னடி என்னடி? ஏன் வாயில நான் சுண்ணியா வச்சிருக்கிறீங்க பேசுங்கடியே.
ஏய், எங்கடி கேப் மாதிரி நான் ஊரை பார்த்தவனே, இந்த உலகத்தை பார்த்தவனே, ஆளு மகர.
ஒழுங்கா பேசு, ஒழுங்கா பேசு.
ஏய்
ஏய், என்னடா எங்க அடிக்கிற?
அப்படியே ஒண்ணு தெரிய பாப்பா 9 மணிக்கு போட தாப்பா கதையா என்ன முண்டை என்ன சத்தி.
வா கார்த்திகை மாசம் பூம்பே நீ அந்த புடிச்சு நாங்களாமா.
ஏய், என்னத்துக்கு சத்தியம் செஞ்ச? சத்தியம் எதுக்கு செஞ்ச?
ஏய், இந்த சுந்தரி சொரக்கா இருக்க போனாலா அந்த பந்தல பரப்பிக்கிட்டு விழுந்துச்சான்.
ஆமா, ஒன்னாடு ஓலிக்கு ஒரு பக்கம் பந்தலாம், ஒன்னாடு ஓலிக்கு ஒரு பக்கம் பந்தலாம், இந்த அண்ணாடு ஓலிக்கு சென்னையில பந்தலாம்.
இவன் மணியார் காட்டுக்கு மஞ்ச வெட்ட போனாலா, நல்லா கேளுங்க ஐயா, இவன் மணியார் காட்டுக்கு மஞ்ச வெட்ட போனாலா, இவன் மறந்தா அப்படி கிடந்தாலா அது திறந்தா அப்படி கிடந்துச்சான்.
ஆமா ஆமா, வித்தார்கள் விரவடிக்கு போனாலாம், வித்தார்கள் விரவடிக்கு போனாலாம், இவன் கூதியில கத்தால முழு கொத்தோட ஏறிச்சாமா.
அரியர் முறவா சுரியனுச்சான், அரியர் முளவா சுரியனுச்சான், அஞ்சாறு மிளவா எனக்கு ஜங்கனக்க போடுதான்.
ஆமா, கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனாங்களாமா. கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போய் அங்க ரெண்டு கொடுமை கொழுந்தனார் சுத்தி கோயிலெல்லாம் சுத்துதாமா.
இந்த புரட்டி பொங்க வைக்க போனாலா அந்த பந்தலு அப்படியே பிள்ளையரப்ப பொச்சை திருப்பிட்டு போயிட்டாராம்.
ஏய், என்னடி தெரியும்?
ஆமாமா, இவளுக்கு உள்ளூர்
ஏன்னா என்னடா சரி சரி பேசிட்டு
பேசிக்கிட்டு இருக்கிற, பேசிக்கிட்டு இருக்கிற. ஏய், ஏய், வாடி, ஏய், வாடி, வாடி.
சரி.
ஏன்டி விடாத பேசுற? பாருங்க, சக்காலத்து. ஏன்டி விடாத பேசுற?
எப்படியா என்ன விடாம பேசுற?
ஏய், வாடிங்க. எங்களை அடிச்சு விட்டு போடுவோம்.
யாரு என்ன கேட்காம அந்த புண்டவாயினாவது கை வச்சுட்டீங்க, அப்படியே அவனோட கையை அப்படியே வட வரணும், அப்படியே துணி அப்படியே வட வரணும் எடுத்து போடுங்க.
ஆடாத ஆடாத, நில்லு. என்னத்துக்கு இப்படி டங்கு டங்குன்னு ஆடுற?
ஐயோ கம்மி, நீங்க அடிக்கிறதெல்லாம் பானையா
ஏய் நில்லடி.
டங்கு டிங்கு மாதிரி டவுனு கேப் மாதிரி
ஏய் நில்லு.
அதனால நீ தான் பார்த்தால் அமைதியாக இருக்கிறாள், இவள் தான் அமைதி,
ஏய்,
ஒரே சவுண்ட் வரக்கூடாது.
இவள் தான் அமைதியாக இருக்கிறாள். நிஜமாலுமே.
இவ என்னமோ உள்ளேயே ஓடி ஓடி போறாளோ, கள்ள புருஷன் வச்சிருக்கிறாளா?
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, உங்களுக்கு எப்ப என்ன வேணும்?
என்ன வேணும்? டீ காப்பி வேணும் தரையா?
ஏய், இத பாரு, நீ ஒண்ணு
பால் டீ வேணும் தரையா?
ஏ நேரம் ஆகுது.
என்னோட புருஷனோட உயிரை மட்டும் காப்பாத்த வேண்டாம். ஏன்னா ஓடுற ஊரு ஓடி போற ஓட்டத்துல 9 புருஷனை கட்டி கூட நான் என் புருஷன் உயிரை காப்பாத்திக்குவேன்.
அப்ப என்ன புண்டைகிடி வந்த?
ஏன் நீ சந்தையில சந்தை?
ஏய் ஏய், என்னடி என்னடி என்னடி?
என்னடி என்னடி என்ன எங்களை அடிக்க மாட்டேன்னு நினைச்சியா?
ஏய், இதா பாரு.
அடிக்க மாட்டேன்னு நினைச்சியா?
இருங்கடி. அதனால அங்க வார உள்ள சத்தம் போட கம்முன்னு
நீ செஞ்ச பாரு சத்தியம், இத பாருடி, நீ செஞ்ச பாரு சத்தியம், அந்த சத்தியத்தை மட்டும் காப்பாத்துற. உன் தாலி அறுத்து தவிட்டு போனையில போடுவியோ தெரியாது, நீ வெள்ளை புடவை கட்டுவியோ தெரியாது, வெள்ளை புடவை கொட்டி நீ பிள்ளையார் கோயில சுத்துவியோ தெரியாது, நீ எங்கேயோ போய் செத்தினாலும் பரவாயில்ல, உன் புருஷன் செத்தாலும் பரவாயில்ல, உன் தாலி போனாலும் பரவாயில்ல, நீ தவிட்டு போனையில போட்டினாலும் பரவாயில்ல, என் புருஷன் உயிரை மட்டும் தான் காப்பாத்துறேன்.
சரியாகட்டும். அடியே
அவ கூட
ஏழு ஊர் நாசமா போனாலும் எங்க ஊர் நல்லா இருந்தா போதும்.
சத்தியத்தை காப்பாத்தல.
ஏன்டி இந்த பொழை பொழை சொல்லி யாரையும் உங்களுக்கு கேக்குறேன்?
போ சாவு சாவடி சாவடி பத்தினியால சாவடி சாவடி.
யார் கேக்குறா? ஏன்டி நீங்க சாவறது? ஏன்டி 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 நீங்க சாவறது?
எங்கடி எங்கடி மண்டி போடுற? ஏய் என்னடி, ஏய் என்னடி என்னடி, அழுத்துறி அவளை அழுத்துறி அவளை அழுத்துறி அவளை.
ஏன் அவளுக்கு ஏய் பாணி,
என்னடி இது பொம்பளைங்களா கருமம் பஸ் ஸ்டாண்டு கராக்கி.
ஏய் இங்க பாரு.
அதனால நானே சொல்லிட்டேன்ல, நான் யாரு?
ஏய் கேட்டு மூடு, ஏய் கேட்டு மூடு.
நான் சத்தியம் தவிர சந்திரகுலம்.
ஆமா ஆமா.
உங்களுக்கு தேவை உங்களுக்கு சத்தியத்தை காப்பாத்தணும். சுக்லாதேவன சூரியன் கிழக்கே உதித்து மேற்கே அஸ்தமாவதற்குள்ளாக எப்படியாவது உங்களுடைய கணவனுடைய உயிரை நான் காப்பாத்துறேன்.
சரி,
போயிட்டு வாங்க பொண்ணு.
ஓய் எங்க புருஷன் வயிறு நீ ஒண்ணு காப்பாத்த வேண்டாம்.
இங்க பாரு.
நீ செஞ்ச கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கையை போட்டு பண்ணி எங்க 23 பேத்துக்கு 27 பேத்துக்கு கையை போட்டு பண்ணினீ இல்ல, அந்த சத்தியத்தை காப்பாத்து.
ஆமா, உங்களுக்கு கை போட்டிருக்கோம்ல உள்ள,
இந்த எச்ச காய்வதற்குள்ள என் வீட்டுக்காரங்க என் வீட்டுக்கு வந்து சேரணும்.
ஏ
அந்த எச்சகாலத்துல காப்பாற்ற முடியாது, அஸ்தமாவதற்குள்ள காப்பாத்திடணும்.
ஏய் தாராளமா காப்பாத்தலாம். பனி அத்தனை பனி பெய்யுது, எச்ச காயாது. என்ன
ஏய் போயிட்டு வரேன்டி.
இருந்தாலும் இந்த அம்மா பரவாயில்ல, இது கேளு, இந்த அம்மா பரவாயில்ல, வாயே பேச மாட்டேங்குது.
ஏன் ஏய் வாய் பேசல, ஏண்டி ஏண்டி பேசல, ஏண்டி பேசல?
இந்த அம்மாவும் பரவாயில்ல.
ஏன் என் புருஷன் வீட்டுக்கு வரல?
அதனால இந்த சத்தியத்தை நான் காப்பாத்தணும்.
ஏய் சரண்டி.
அதனால என்னுடைய கணவர்லாம் வனத்தில் இருக்கிறாங்க. அதனால இந்த வனத்திலே உள்ள என் கணவரை தேடி போகணும். வாங்க போலாம்.
நான் அரவக்கோடி முதல் அவரது சேனையெல்லாம் அமைச்சரே அடிக்கும் அடிக்கும் வீராடா. அர்ஜுனராஜே அடியும் தேடிப்பட்ட சீராடா.